உறவுதிர் காலம் சிறுகதை கேட்பதற்கு முன்பு நாம் எல்லோரும் ஹெட்செட் போட்டுக்கலாமா? அப்போ தான் முழுமையாக இந்த கதை உலகத்துக்குள்ளே நம்மால் பயணிக்க முடியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மா, எப்போதாம்மா கூட்டிகிட்டு போவ? இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு ஏமாற்றிக்கிட்டே இருக்க. லீவு விட்டு 4 நாளாச்சுமா. என்னை எப்போ தான் பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிற என்று அடம் பிடித்தேன். அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணினேன். நாளைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன், இப்போ கம்முன்னு வந்து சாப்பிடுவா என்றாள் அம்மா. ம்ஹும், இன்னிக்கே போகணும் என்று சினுங்கினேன். என்னதான் என் அம்மா சமாதானப்படுத்தினாலும் சித்திரை மாத லீவு விட்டவுடன் நான் நச்சரிக்கத் தொடங்கிவிடுவேன். என் தொந்தரவு தாங்க முடியாமல் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமே அழைத்துச் செல்வார் என் அப்பா. என்னோடு ஊருக்கு தம்பியும் வருவான். அதில் எனக்கு எந்த மனக்கஷ்டமும் இல்லை. ஆனால் தங்கையும் வருவாளே, அதில்தான் சிறு மனக்கசப்பு. ஏன் தெரியுமா? பாட்டி ஊரில் இருக்கின்ற வயதான தாத்தாக்கள் எல்லாம் நான் வரும்போதே பேரன் என்ற முறையில் கேலி பேச ஆரம்பித்து விடுவார்களே. ஆமண்டியாம் பொண்டாட்டியும் வராங்க பாரியா, ஆமாயா தாலி கட்டி கூட்டியாடுறாயா, டேய் பேராண்டி பொண்டாட்டி கையை பிடிச்சி கூட்டிட்டு வாடா என்று அவர்கள் என்னையும் என் தங்கையையும் சேர்த்து செய்யும் கேலிக்கு அளவே இல்லை. அந்த கருப்பு தாத்தா ஒரு படி மேலே போய் என்னிடம் பொடியெடுக்க வருவார். அவர்களின் அத்தனை செயல்களும் எனக்கு கோபத்தை உண்டு பண்ணும். 2 தெருக்களை தாண்டி பாட்டி வீட்டிற்குள் நுழைவதற்குள் தெருவில் புரண்டு அழுவது எனக்கே உரிய வாடிக்கையாகிவிட்டது. நெடுநாட்கள் கழித்து பார்க்கும் பேரன் பேத்தியை பரிகசித்து பார்ப்பது கிராமத்து தாத்தாக்களின் இயல்பான குணம் என்பது சிறுவனான எனக்கு எப்படி தெரியும்? தெருவில் உள்ள அத்தனை தாத்தாக்களும் என்னை ஈயாய் மொய்க்க அழுவதைத் தவிர வேறு ஒன்றும் அறியாதவனாவேன். அழுகை அடங்க சில மணி நேரம் கூட ஆகும். அதனால்தானோ என்னவோ என் தங்கையின் மீது எனக்கு கொஞ்சம் வெறுப்பு கூட உண்டாகத் தொடங்கியது. தாத்தா பாட்டி, 4 மாமன்கள், சித்தி, கொள்ளு பாட்டி என்று பெரிய குடும்பம். கலகலப்புக்கு அங்கே எப்போதும் பஞ்சம் இல்லை. பாசத்திற்கும் எல்லையே இல்லை. பாட்டி வீட்டில் அடம்பிடிப்பது என்றால் எனக்கு அலாதி பிரியம். எதற்கெடுத்தாலும் அடம்தான்.
குழம்பு நல்லாதான் இருக்கும், ஆனாலும் இது வேண்டாம் என்பேன். வேறு வேண்டுமென்று சினுங்குவேன். உடனே பாட்டி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு பக்கத்து குடிசைகளை எல்லாம் ஒரு துழாவு துழாவி வருவாள். அப்படியாவது என்னை சாப்பிட வைத்துவிட வேண்டும் என்பது அவள் ஆசை. பொழுது போனால் கடைத்தெருவுக்கு போய் வரும் தாத்தாவின் மடியேறி பொட்டலம் தட்டாமல் வந்துவிடும். ஓடி மடியில் இருந்ததை பறித்து கொண்டு யாருக்கும் கொடுக்காமல் வைக்கோல் போரில் ஒளிந்து கொண்டு தம்பி தங்கையை அலைய விடுவேன். கோடைகால நண்பர்கள் அந்த பக்கத்து குடிசை பிள்ளைகள். அவர்களோடு மாலை வரை மாளாத விளையாட்டுதான். கண்ணாமூச்சி ஆடுவோம். ஒளிவது போல பாசாங்கு செய்து அந்த இடத்தை விட்டே ஓடிவிடுவேன். என்னை தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாமல் கடைசியில் சோர்ந்து போய் அன்றைய ஆட்டம் முடிவு பெறும். ஆட்டம் முடியும் அந்த நேரத்திற்கெல்லாம் மாமன் மார்பின் மேல் சாய்ந்து கொண்டு நான் கண்டிருப்பேன் கனவின் 2-3 கட்டங்களை. ஒருவர் மாற்றி ஒருவராக மாமன்கள் படம் பார்க்க டூரிங் டாக்கீஸுக்கு கூட்டி போவார்கள். போகும்போது பொழுதிருக்கும், வரும்போது இருள் சூழ்ந்திருக்கும். வழியில் சுடுகாடு இருப்பதை நினைத்தாலே பயம் நெஞ்சுவரை நெட்டி நிற்கும். கண்களை இறுக்க மூடியபடி மாமன் கைப்பிடித்து நடப்பேன். பயத்தில் மூடிய கண்கள் வீடு வந்த பிறகும் திறக்காமல் அச்சத்தில் உறைந்து கிடக்கும். அந்த தருணத்தை இப்பொழுது நினைத்தாலும் உடல் சிலிர்க்கிறது. இத்தனை சுகமான நாட்கள் என் மனக்கண்ணில் திரையிட்டிருந்த நேரத்தில்தான் அந்த குரல் என்னை நிஜத்திற்கு அழைத்தது. தம்பி, பஸ்ஸு மாயனூர் போகுதா என்று ஒரு பெரியவர் கேட்டார். பேருந்தின் இருக்கையில் அமர்ந்திருந்த நான் சற்றென்று நிமிர்ந்து போகுதுங்க என்றேன். படிப்பு, உயர்கல்வி, கல்லூரி என்று ஓடிக்கொண்டே இருந்த நான் பாட்டி ஊருக்கு வந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. இன்றைக்குதான் தாத்தா பாட்டியை பார்க்க சென்னையிலிருந்து மாயனூருக்கு சென்று கொண்டிருக்கிறேன். மாயனூர் என்று சொன்னவுடனே ஓர் இனம் புரியாத ஆனந்தம் என் மனதில் நிரம்பி வழிகிறது. அவ்வூரை காண இன்னும் கொஞ்ச தூரம்தான் இருக்கிறது என்று நினைக்கையில் உள்ளத்திலும் முகத்திலும் ஓர் புத்துணர்ச்சி தோன்றுவதை என்னால் உணர முடிகிறது. கண்டக்டர் விசில் ஊதியதும் மீண்டும் நகரத் தொடங்கியது பேருந்து. அதோடு என் பாலிய நினைவுகளும் தான். பாட்டி வீட்டு கொல்லையில் சாலை சாலையாய் பனைமரங்கள். கோடை காலத்தில் குலைகள் தள்ளி தாகம் தணிக்கும். பனங்காய் வெட்டித்தரச் சொல்லி பாட்டியை நச்சரித்தேன். அக்கம் பக்கம் உள்ள கொல்லைப்புறங்களை அலசி பார்த்தாள் பாட்டி. யாரும் தென்படவில்லை.
ராசா, யாராவது வந்தா வெட்டித்தர சொல்கிறேன், கொஞ்ச நேரம் இரியா என்றாள். இருப்பதும் பொறுப்பதும் தான் என் அகராதியில் இல்லாததாயிற்றே. கத்தியை பின்னால் சொருகிக் கொண்டு நானே ஏறிட முயன்றேன். கஷ்டப்பட்டு ஒரு வழியாக திணறி திணறி எப்படியோ ஏறிவிட்டேன். தோட்டத்தில் மிளகாய்ப்பழம் எடுத்துக்கொண்டிருந்த என் பாட்டி அதுவரை என்னை கவனிக்கவில்லை. நான் பனங்காய் வெட்டும் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு நிமிர்ந்தாள், அதிர்ந்தாள். ராஜா, என் சாமி, இறங்கிடையா, எப்படியா மேலே ஏறின? யாராவது வந்தால் வெட்டித்தர சொல்கிறேன், விழுந்துட போகிற, பத்திரமா இறங்கிடு சாமி என்று கெஞ்சினாள். முக்கி முனகி ஒரு குலையை வெட்டி விட்டேன். இல்லை, சாதித்து விட்டேன் என்றே சொல்லலாம். அதற்கு மேல் முடியவில்லை. கருக்கு கையில் பட்டு ரத்தம் சொட்டத் தொடங்கியது. கையும் காலும் வலிப்பு வந்தவன் போல் உதறத் தொடங்கிவிட்டன. ஏறிவிட்டேன் எப்படியோ. இறங்க முடியவில்லை, இறங்கத் தெரியவில்லை. நான் மரத்தின் உச்சியில் தவிக்கிறேன். பாட்டி வேரில் துடிக்கிறாள். கூப்பிடும் தொலைவில் யாரும் இல்லாத அந்த நேரத்தில் என்னை காக்க வேண்டி அவள் கதறியது மாரியம்மன் முதல் முனியாண்டி தெய்வம் வரை அதிர்ந்து போனார்கள். அதனால்தானோ என்னவோ நான் அடிமரத்தை எப்படியோ அடைந்தேன். சின்ன மாமனுக்கு நான் என்றால் கொள்ள பிரியம். அவன் முத்தமிட்டு முத்தமிட்டே என் சதை ரணமாகும். பதிலுக்கு நானும் தருவேன், முத்தமல்ல, ஊரில் உள்ள வண்டை வார்த்தைகள் அனைத்தையும் மிச்சமில்லாமல். எதையும் காதில் வாங்காமல் என்னை கொஞ்சி கொஞ்சி கடித்து குதறுவான். பொறுக்க மாட்டாமல் புலம்பி அழுது மண்ணையும் கல்லையும் எடுத்து எறிவேன். அகப்படாமல் தெரித்து ஓடுவான் மாமன். சித்தி குளத்திற்கு தண்ணீர் கொண்டு வரச் செல்வாள். பின்னால் ஓடுவேன். வழியில் இருபுறமும் குருவிப்பழம் காரப்பழம் பழுத்து கிடக்கும். பறிக்கத் தொடங்கினால் பொழுதும் ஆளும். குளத்தங்கரையில் இருந்த தேன் மாமரத்தின் மாங்கனிகள் கொத்து கொத்தாய் காய்த்து தொங்கும். தொலைவிலிருந்து பார்த்தாலே நாக்கில் எச்சில் சுரக்கும். கோடைகால சிறுவர்களாகிய எங்களுக்கு அடிக்கடி நினைவு அங்குதான் அலையும். கற்களை பொறுக்கி பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு ஆளில்லாத நேரம் பார்த்து பதமாய் நெருங்குகையில் கற்கள் டவுசரை கீழ் நோக்கி இழுக்கும். அண்ணா கயிறு அதை இழுத்து பிடிக்கும். உச்சிக்கிளையில் குடும்பு குடும்பாய் தொங்கும் மாங்காய்களை குறிபார்த்து அடித்தேன்.
மாயனூர் எல்லாம் இறங்கு என்று சொல்லி கண்டக்டர் விசிலடித்தார். உணர்வுற்றவனாய் எழுந்து இறங்கி புது தெம்புடன் நடக்கத் தொடங்கினேன். இந்த மண் பாதையின் முடிவில் அதோ அந்த பொன்னுலகம் என்னை பார்த்து புன்னகைப்பது தெரிகிறது. அந்த நகைப்புக்கான அர்த்தம் எனக்கு புரிகிறது. இப்போது எத்தனை தாத்தாக்கள் வேண்டுமானாலும் என்னை பரிகாசம் செய்யட்டும், அத்தனை பேரையும் சமாளிக்க இப்பொழுது என்னால் முடியுமே? சிறுவனாயிருந்தபோது சினுங்கத்தான் முடிந்தது. ஆனால் இளைஞனாக வளர்ந்துவிட்ட இப்போது அவர்களையே வாய்ப்பிழக்கச் செய்யும் அளவிற்கு குறும்புகள் என்னுள் மூட்டை மூட்டையாய் கொட்டி கிடக்கிறதே. எங்கே அந்த தாத்தாக்கள்? எங்கே அவர்களது பரிகாசங்கள்? தெருவில் இறங்கி நடந்தேன். எப்பொழுதும் கலகலப்பாகவே பார்த்து பழகிய தெருக்களை முதல் முறை நிசப்தமாக காண்கின்றேன். உடைந்த மூக்கு கண்ணாடியை நூலால் இருக்க கட்டி கண்ணோடு கண்ணாடி புதையும்படி மாட்டியிருந்த தொப்பை தாத்தா பாக்கை இடித்தவாறே ஏற இறங்க கூர்ந்து பார்த்தார். யாரோ புதியவன் என்பது போல் கையை நெற்றியில் வைத்து பார்த்தபடி இருந்தார். பேச நா எழாமல் நானும் தொடர்ந்து நடந்தேன். வாசலில் அமர்ந்திருந்த சொல்லிப்பாட்டி, கொழா மாட்டிக்கின்னு போகிறது யாரு என்று கேட்க, யாரோ தெரியல, புதுசாக்கிது என்று தொப்பை தாத்தா சொல்லியது எனக்கும் கேட்டது. யாருப்பா அது, ஆள் தெரியல என்று சுப்பு தாத்தா கேட்டதுதான் தாமதம். அதற்காகவே காத்திருந்தவன் போல், தாத்தா நான் செல்லாயி பேரன் அழகேசன் தாத்தா என்றேன். யாரு, அழகேசனா? வாடா என் சாமி, இப்போதான் உனக்கு வழி தெரிஞ்சதா? எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து, பெரிய மனுஷனாயிட்டுக்கிறீயே. நான் சாகிறதுக்குள்ளேயாவது வந்து முகத்தை காட்டினியே என்று தலையை தடவி பார்த்தார். சாமி போ, போய் உன் பாட்டி தாத்தாவை பாரு என்று ஏக்கத்தோடு கூறினார். எழுந்து நடந்தேன். எதிரே சில அடி தூரத்தில் எப்பொழுதும் தாத்தாக்கள் கூட்டமாக அமர்ந்திருக்கும் புளிய மரத்தடி பாறைகள் இன்று மலம் சுமந்து கிடந்தன. அதை கண்ட நொடியில் என் மனம் கசக்கி பிழிவதைப் போல் உணர்ந்தேன். நான் பிறந்து தவழ்ந்து ஓடி விளையாடிய போது கலகலப்பாயிருந்த வீடு சுவரிடிந்து கலகலத்துப் போய் கிடக்கிறது. தாழ்வாரத்தில் சுருண்ட புழுவாய் பாட்டி சுருண்டு கிடக்கிறாள். நெட்டை மரமாய் வாயடைத்து உணர்வற்று கண்கள் குளமாகிட வெறுமையில் நிற்கின்றேன்.
எரியாமல் புகைந்து கொண்டிருந்த அடுப்பை மூச்சு பிடித்து ஊதிக்கொண்டிருந்த தாத்தா கண்களில் நீர் கொட்ட என்னை திரும்பி பார்த்தார். சற்றே அடையாளம் கண்டவராய், அழகேசா என்றார். ம் என்றேன். அதற்கு மேல் எங்களால் எதுவும் பேச இயலவில்லை. துக்கத்தில் வார்த்தைகள் வராமல் அவர் உதடுகள் அசைவதை என் கண்கள் கண்ணீர் குளத்துக்குள் மூழ்கியிருந்த போதும் உணர்த்தின. நெருப்புக்கட்டிகள் என்றுமே தணியாத அடுப்பு இன்று எரியாமல் புகைந்து கொண்டிருந்தது. செல்லாயி, செல்லாயி, பேரன் வந்திருக்கான் பாரு என்று தாத்தா தலையில் கை கொடுத்து பாட்டியை மெல்ல தூக்கினார். பஞ்சடைந்த கண்கள் மெல்ல திறக்கத் துடித்தன. பேச முடியாத அவரது உதடுகள் லேசாக அசைந்தன. அன்று மாரியம்மன் முதல் முனியாண்டி வரை சாமியின் பெயர்களை சரம் தொடுத்து கூறிய உதடுகள் இன்று செயலற்று கிடக்கின்றன. நான் செத்து கொண்டிருந்தேன். மாமன்கள் எல்லாம் மணமாகி தனி குடித்தனம் போய்விட்டார்கள். அவர்களுக்காக உழைத்த கைகள் ஊன்றுகோலின்றி குற்றுயிராய் கிடக்கின்றன. அழுகை எனக்குள் பீறிட்டது. அடக்க முடியாமல் உதடுகள் திணறின. இரத்த ஓட்டம் சுண்டிய நரம்புகளில் புதிதாய் ஓர் உயிரோட்டம் பாய்ந்தது போல் அசைவற்று கிடந்த கைகள் மெல்ல உயர்ந்து என் முகத்தை தடவின. ஓவெனக் கதறினேன். வறண்ட நிலமென வெடிப்பு விழுந்த பாதங்களை இறுகப் பற்றினேன், இறுகப் பற்றினேன். விடவில்லை, விட முடியவில்லை. செல்லாயி, இந்தா உன் பேரன் திராட்சை பழம் வாங்கியாந்துருக்கான் பாரு என்று ஒரு பழத்தை எடுத்து தாத்தா நீட்டுவதற்குள் திறக்காத வாய் சட்டென திறந்தது. வழியும் கண்ணீரை கண்களில் தேக்கியபடி வெளியே வந்தேன். ஊருக்கே சோறு போட்ட கைகள் உணர்விழந்து கிடக்க, அடுப்பங்கரையே அறிந்திடாத கைகள் அவளுக்காக சமைத்து கொண்டிருக்கின்றன. பல வருடங்கள் திரும்பி பார்க்காத பாவிதானே நீயும்? மனசாட்சி என்னை வாட்டத் தொடங்கியது. பிறந்த மண்ணை கண்ணீர் துளிகளால் நனைத்த கண்கள் குளத்தங்கரையை நோக்கி பயணித்தன. அங்கே அந்த தேன் மாமரம் முறிந்த கிளைகளோடு பட்டுப்போய் கிடந்தது. அடுத்த கதையோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.